ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு பாடல் வாங்க கேட்கலாம். தந்தனனத்தானா தந்தனனத்தானா தந்தானா தந்தானா தந்தனானா. ஓ மனசுல பாட்டுத்தான் இருக்குது, ஏ மனசத கேட்டுத்தான் தவிக்குது, அதில் என்ன வச்சு பாட மாட்டியா, நெஞ்ச தொட்டும் ஆளுராசையா, மனசு முழுதும் இசைதான் உனக்கு, அதிலே எனக்கோரிடம் நீ ஒதுக்கு. ஓ மனசுல பாட்டுத்தான் இருக்குது, ஏ மனசத கேட்டுத்தான் தவிக்குது. பாட்டாளி புள்ளி வச்சு பார்வையில தள்ளி வச்சு பூத்திருந்த என்னை சேர்த்த தேவனே, போடாத சங்கதிதான் போட ஒரு மேடை உண்டு, நாலு வச்சு சேர வாங்க ராசனே. நெஞ்சோடு கூடு கட்டி நீங்க வந்து வாழணும், நில்லாமல் பாட்டு சொல்லி காலமெல்லாம் ஆளணும். சொக்கத்தங்கம் உங்களைத்தான் சொக்கி சொக்கி பார்த்து தத்தளிச்சேன் நித்தம் நித்தம் நான் பூத்து. ஓ மனசுல பாட்டுத்தான் இருக்குது, ஏ மனசத கேட்டுத்தான் தவிக்குது. நீ பாடும் ராகம் வந்து நிம்மதியை தந்ததையா, நேற்று வரை நெஞ்சில் ஆசை தோணல. பூவான பாட்டு இந்த பொண்ணை தொட்டு போனதையா, போன வழி பார்த்து கண்ணு மூடல. உன்னோடு வாழ்ந்திருந்தால் ஊருக்கெல்லாம் ராணிதான், என்னோட ஆசையெல்லாம் ஏத்துக்கணும் நீங்க தான். உங்களைத்தான் எண்ணி எண்ணி என் உசுறு வாழும், சொல்லுமையா நல்ல சொல்லு சொன்னா போதும். என் மனசுல பாட்டுத்தான் இருக்குது, ஓ மனசத கேட்டுத்தான் தவிக்குது.
நான் உன்னை மட்டும் பாடும் குயிலுதான், நீ என்னை எண்ணி வாழும் மயிலுதான். மனசு முழுதும் இசைதான் எனக்கு, இசையோடு உனக்கு இடம் நீ இருக்கு. என் மனசுல பாட்டு தான் இருக்குது, ஓ மனசத கேட்டுத்தான் தவிக்குது. Thank you.